ஏன் மூக்கை பொத்திட்டு இருக்காங்கன்னா, மட்டன் வந்து அவிய வச்சிருக்காரு என் ஹஸ்பண்டு. அது வந்து நம்ம சிம்னி வந்து கரண்ட் இல்லை, ஆஃப் ஆயிடுச்சு. அந்த ஸ்மெல்லு உள்ள வருதான். இந்த மீன் ஸ்மெல் இதெல்லாம் பிடிக்காது அந்த மேடம்க்கு. ஆனால் இது மீன் இல்லை, மட்டன் தான். பட் இருந்தாலும் இன்னைக்கு வந்து காலையில் நம்ம ஷாப்பில் அவைலபிளாக இருக்கிற சுடிதாரு இது போட்டுட்டு வீடியோ பண்ணலான்னு கிளப்பிட்டு இருந்தேன். இங்கே இருக்காங்களே ஒரு மேடம், காலையிலேருந்து தர்ணா போராட்டம் போல இருக்கு. குளிக்கலை, சாப்பிடல, ஸ்கூலுக்கு போகல, பெரியப்பா வீட்டுக்கு வரணும்னு. ஆமா என்னம்மா? ஃபைனலாக போயிட்டு அப்புறம் தங்கச்சி கால் பண்ணோம், போய் கூட்டிகிட்டு வந்து இப்போ குளிக்க வச்சு என்ன ஊட்டிகிட்டு இருக்கோம், சாப்பிட்டுட்டு இருக்கோம், இடியாப்பம் சாப்பிட்டுட்டு ஊட்டிட்டு இருக்கேன். What happened to your house bathroom?
It's too job.
Dirty-ah? Oh my God. Then
I think it's new one, huh?
New bathroom only, no? New house bathroom only, no? Ah.
And I got new tab.
Oh, you got new tab? When?
Today.
Today. Where we are going today? What paper said?
He said to come your my home. No, he said to come your home.
Okay. No, we are going somewhere, no, today. Where?
Beach.
Beach. Oh, பீச்சுக்கு போறோமா நாங்க?
மாட்டின டிடி மாட்டின மாட்டேன்.
Okay okay.
Okay, இவளுக்கு சாப்பாடு ஊட்டி விட்டுட்டு அப்படியே நான் இந்த vlog continue பண்ணுறேன். மோஸ்ட்டாக வந்து இன்றைக்கி நிறைய அப்டேட் பார்க்க போகிறோம். நிறைய நியூ ஸ்டாக்ஸ்லாம் வந்திருக்கு. சுடிதார்ஸு, இந்த போட்டிருக்க சுடிதார் பற்றி நிறைய அப்டேட்ஸ் இருக்குது. ஸ்டே டியூன், முடிச்சுட்டு வரேன். மட்டன் கறி எங்கள் வீட்டில்.
என்ன ரியா தெரிஞ்சுக்காரு காசு இல்லைண்டு.
இது வந்து புலாவ்
இந்த இதெல்லாம் அனுப்ப மாட்டாங்க வந்து
பண்ணுறோம். இதான் இன்னைக்கு இந்த சுடிதார் பற்றி நம்ம கொஞ்சம் பேசணுன்றதுக்காக தான் இந்த சுடிதார் வந்து வேர் பண்ணேன். சுடிதார் ஃபுல்லாக பாருங்கள். இது வந்து ஷால் வந்து டபுள் கலரில் வருது. இது ஃபுல்லாக வந்து ஹேண்ட் எம்ப்ராய்டரி ஒயிட் கலரில் போட்டிருக்கு. கீழே பேண்ட்டுக்குமே வந்து டிசைன்ஸ் வந்து வருது. ஸோ இந்த சுடிதார் பொறுத்த வரைக்கும் இந்த மெட்டீரியல் வந்து ரொம்ப கிராண்ட் மெட்டீரியல். ஏன்னா இது ஒரு கிராண்ட் சுடிதார், ஏதாவது ஒரு வெட்டிங்க்கோ இல்லை ஃபங்க்ஷனுக்கோ பர்த்டே பார்ட்டிஸ்க்கோ போட்டு போகிறது. மெயினாக இதை எடுத்தது வந்து எங்களோட முஸ்லீம் சகோதரர்களுக்காகவும் ப்ளஸ் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் கிராண்ட் சுடிதார் கேட்டிருந்தாங்க, அதுக்காகவும் தான் நான் இந்த கலெக்ஷன்ஸ் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து ஃபுல்லாகவே த்ரெட்டில் வந்து உங்களுக்கு வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். ஃபுல்லாக வந்து ஹேண்ட் எம்ப்ராய்டரி பின்னாடி வந்து உங்களுக்கு தெரியும். இது எதுவுமே வந்து ஸ்டிக் பண்ணலை, எல்லாமே வந்து ஹேண்டில் வந்து எம்ப்ராய்டரி போட்டது. இந்த சமிக்கி கூட கொட்டாது, ஏன்னா இது எல்லாமே என்ன பண்ணியிருக்காங்க, ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. ஜூமிங்கில் பார்த்தா தெரியும், எல்லாமே வந்து ஸ்டிச்டு ஒன். அண்ட் இந்த இடத்துலையும் டிசைன் எல்லாமே வந்து ஸ்டிச் பண்ணியிருக்காங்க, ஒட்டலை, சுமிக்கி எதுவுமே ஒட்டலை. அண்ட் கையிலையுமே இப்படி ஒரு அழகான ஒரு டிசைன்ஸ் வந்து வரும். ஒரு கிராண்டான சுடிதாரு, ஒரு ஃபங்க்ஷனுக்காக தான் நானும் இப்போ பர்த்டே பார்ட்டிக்கு போகிறோம். ஸோ அந்தக்காக தான் வந்து இதை வந்து நான் வேர் பண்ணேன்.
இதை வந்து நான் காலையில் வேர் பண்ணேன். நம்ம குட்டி மேடம் வந்தாங்க, அவங்க கூட விளையாடி ஈவினிங் ஒரு 3 o'clock தான் போகணும். சரி, வீடியோ எடுக்கிறதுக்காக ஃபஸ்ட்டே இதை வந்து நான் வேர் பண்ணேன். இந்த மெட்டீரியல் இப்படி இருக்குன்றதுக்காக இது காட்டன் இல்லைன்னு நினைக்காதீங்க. இது வந்து மிக்ஸ்டு காட்டன் தான். நம்மளுக்கு வந்து ஒரு சில்கில் வந்து சில்க் காட்டன்னு சொல்லுவாங்க இதோட பேர். ஸோ அந்த இதில் தான் நான் எடுத்திருக்கேன். இந்த சம்மருக்கும் நீங்கள் வேர் பண்ணலாம். இப்போ ஃபங்க்ஷன்னா நீங்கள் ஃபங்க்ஷனுக்கு வேர் பண்ணிட்டு போயிட்டு நீங்கள் அவுத்துட்டு வந்து வைக்க போகிறீங்க, அவ்வளோதான். மோஸ்ட்லி ஃபங்க்ஷனில் ஏசி இருக்கும், ஏசி இல்லாமல் இருக்கும். எதுனாலும் வந்து இது வந்து உங்களை இரிட்டேட் பண்ணாது. Because இதுக்கு கீழே வந்து ஒரு சூப்பர்வான லைனிங் கொடுத்துருக்காங்க காட்டன். ஸோ இதுவுமே வந்து நல்ல காட்டன் மெட்டீரியலில் நம்மளோட உடம்பை வந்து ஹர்ட் பண்ணாத அளவு வந்து லைனிங் கொடுத்துருக்காங்க. ஸோ உள்ளே உங்களுக்கு என்ன தான் பண்ணாலும் இந்த சமிக்கிலாம் உள்ளே குத்தாது, ரொம்ப வந்து உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதே மாதிரி பேண்ட்டில் வந்து உங்களுக்கு லைனிங் வராது. இதே சில்க் காட்டன் மெட்டீரியலில் தான் பேண்ட் வந்து உங்களுக்கு பேண்ட்டோட கிளாத் இருக்கும். ஸோ குவாலிட்டி வைஸ் அண்ட் இந்த ப்ராடக்ட் வந்து ரொம்ப சூப்பரான சுடிதார் கலெக்ஷன்ஸ்.
இப்போ வந்து இவ்வளோ கலர்ஸும் வந்து நான் காமிக்கிற கலர்ஸ் எல்லாமே வந்து பார்க்கலாம் வாங்க.
இதில் என்னென்ன கலர் இருக்குன்றதை நம்ம ஷாப்பில் வந்து அவைலபிளாக இருக்குது. வெறும் வந்து இந்த சுடிதாரில் 5, அதாவது 6 கலர்ஸ், 6 to 7 colours இருக்குது. நான் காமிக்கிற கலர்ஸ் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. ஷால் வந்து என்னடா கிராண்டாக இல்லை அப்படின்னு நீங்கள் பார்க்க வேணாம். சுடிதார் கிராண்டாக இருக்கிறதால ஷால் வந்து உங்களுக்கு வந்து மினிமம் கிராண்டில் தான் வரும். ரொம்ப அழகாக இருக்கும் இப்படி போட்டால் தான். ஸோ இந்த கலர் வந்து நான் ரொம்ப விரும்பி நானே கேஷ் பே பண்ணி இதை வந்து எடுத்துக்கிட்டேன். எங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட வந்து நம்ம கடைக்கு பர்ச்சேஸ் பண்ணும்போது ஒன் ஆஃப் the second என்ன சொல்கிறது விரும்பின சுடிதார் என்ன, அன்னைக்கு ஒரு சுடிதார் போட்டிருந்தேன், இது வந்து ரெண்டாவது.
Snake.
இதே மாதிரி நிறைய சுடிதார் கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம ஷாப்பில் வந்து அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வந்து கேட்கலாம் என்னென்ன அவைலபிளாக இருக்குன்னு. அதை காமிக்கிறதுக்காக தான் நான் அப்கமிங்கில் ட்ராவல் பண்ண போகிறேன். பட் இந்த சுடிதார்லாம் ரொம்ப மினிமல் ஸ்டாக்காக இருக்குது. இதுக்கு வந்து டிஸ்கவுண்ட் சேல் வந்து போயிட்டு இருக்குது. நீங்கள் போனீங்க கடைக்கு போனீங்கன்னாவே எனக்கு கால் பண்ணுவாங்க. ஸோ அந்த டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் என்ன அப்படின்றதையும் வந்து நாங்கள் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம். பிலோ நீங்கள் ரொம்ப எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க, அந்த ப்ரைஸில் தான் வந்து இந்த சுடிதார்ஸ் வந்து நாங்கள் இப்போ சேல் பண்ண போகிறோம் நம்மளோட சம்மர் சேல்க்காக. ஸோ இது வந்து ஒரு ஃபர்ஸ்ட் நான் சொல்லிக்கிறேன். ரொம்ப ரொம்ப மினிமல் ஸ்டாக் தான் இருக்குது, எல்லாமே சூப்பர். வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து இந்த சுடிதார் நான் த்ரூ அவுட் the டே தான் வேர் பண்ணிட்டு இருக்கேன்.
இன்னைக்கு கலர்.
நீங்கள் கவலையே பட வேணாம். சம்மருக்கு வந்து சூப்பரான சுடிதார் தான் இது. ஏன்னா இந்த சம்டைம்ஸ் வந்து நீங்கள் கிளாத் பார்த்து கூட இது என்ன ஷைனிங்காக இருக்குன்னுலாம் பார்ப்பாங்க. ஸ்ரீலங்காவில் நான் பார்த்துருக்கேன் கடையில் நின்று. ஸோ அதனால தான் இந்த எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறேன். நீங்கள் சம்மருக்கும் இதை வந்து வேர் பண்ணலாம், பிரச்சனையே இல்லை. இந்த சமிக்கிலாம் வந்து கொட்டவே கொட்டாது. எல்லாமே வந்து ஹேண்ட் எம்ப்ராய்டரி ஸ்டிச் பண்ணியிருக்கோம், ரொம்ப கிராண்ட் மெட்டீரியல். அதுக்கப்புறம் நிறைய பேர் கேட்டீங்க எக்ஸ்ட்ரா சைஸ். திருப்பியும் சொல்கிறேன், எக்ஸ்ட்ரா சைஸ் சுடிதார் டாப்ஸ் அவைலபிளாக இருக்குது, லெகின்ஸ் அவைலபிளாக இருக்குது. எக்ஸ்ட்ரா சைஸில் அப் டு 4XL வரையும் நாங்கள் வந்து ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி காட்டன் பேண்ட்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது.
ஸோ ஒரு இம்பார்ட்டண்டான இன்ஃபர்மேஷன், நிறைய பேர் வந்து எனக்கு வந்து பிங்க் பண்ணியிருந்தீங்க, கண்டியில் பிரான்ச் ஓப்பன் பண்ணுங்க, நுவரெலியா நிறைய நிறைய வந்துருச்சு. எல்லாமே மைண்டில் வச்சுருக்கேன், நோட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக பிரான்ச்சு என்னால் பாசிபிலிட்டி இருந்தால், கடவுள் வந்து அந்த ஆசீர்வாதம் எனக்கு பண்ணாரு அப்படின்னா, எங்களுக்கு பண்ணாரு அப்படின்னா, நாங்கள் வந்து பிரான்ச்சஸ் வந்து கண்டிப்பாக வந்து ஓப்பன் பண்ணுற ஐடியாவில் தான் இருக்கும். ஸோ எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நேற்று வீடியோவில் அவ்வளோ லொக்கேஷன் போட்டிருந்தீங்க. கண்டிப்பாக நாங்கள் வந்து அந்தந்த லொக்கேஷனில் வந்து ஷாப் ஓப்பன் பண்ணுறோம். ஆன்லைன் கேட்குறவங்களுக்குலாம் ஒரு கைண்ட் ரெக்வஸ்ட், நாங்கள் ஆன்லைனில் சேல் பண்ணல. எங்களோட ஷாப் களுவாஞ்சிக்குடியில் அவைலபிளாக இருக்குது, களுவாஞ்சிக்குடியில் தான் இருக்குது. அதே மாதிரி சென்னையிலேருந்து பார்த்துட்டு மெட்டர்னிட்டி வேட் 3000மா 2700 கேட்குறீங்க. சென்னையில் சேல் பண்ணலைங்க, நான் வந்து ஸ்ரீலங்காவில் தான் ஷாப் இருக்குது, அங்கே தான் வந்து சேல் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அந்த ப்ரைஸ் தான் நான் வந்து அப்டேட் பண்ணிகிட்ருக்கேன். சென்னையில் இருக்கவங்கலாம் வந்து தமிழ்நாட்டில் இருக்கவங்களாம் ப்ரைஸை பார்த்து குழப்பிக்காதீங்க. நம்மளோட காஸ்ட்டில் விட அங்கே 4 மடங்கு ஜாஸ்தி ஸ்ரீலங்காவில். அந்த ப்ரைஸஸ் தான் நான் அப்டேட் பண்ணிட்டு இருக்கேன். அதே மாதிரி மக்களே, குவாலிட்டியான ப்ராடக்ட்ஸ் தான் கொடுக்குறோம். காட்டன் பேண்ட்ஸ் இருக்குது, எக்ஸ்ட்ரா சைஸும் எடுத்துகிட்டு வந்தாச்சு. எக்ஸ்ட்ரா சைஸில் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. லெகின்ஸும் அவைலபிளாக இருக்குது, காட்டன் பேண்ட்ஸும் அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி மெட்டர்னிட்டி வேர் வந்து ஒன்லி 7 பீசஸ் தான் அவைலபிளாக இருக்குது. அதுவுமே வந்து ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருக்கோம். 3700ஆ? இல்லை இல்லை, பிலோ 3000, 2700 அந்த மாதிரி தான் வந்து ப்ரைஸஸ் போயிட்டுருக்கு. மெட்டர்னிட்டி வேர் போயிட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க. இது மாதிரி நிறைய கேட்டுகிட்டே இருந்தீங்க. கண்டிப்பாக இந்த சுடிதாரும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுவுமே வெறும் 7 பீசஸ் தான் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் போய் கிராப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு வந்து இதுதான் அப்டேட்டு. இன்னும் ஒரு 2 டேஸில், அதாவது கம்மிங் சண்டே வந்து என் ஹஸ்பண்ட் ட்ராவல் பண்ணுறாங்க. அடுத்து மண்டே ஆர் டியூஸ்டே வந்து நான் ட்ராவல் பண்ணுறேன். ரெண்டு பேருமே அங்கே நெக்ஸ்ட் வீக்கில் அவைலபிளாக இருப்போம். உங்கள் எல்லாரையும் மீட் பண்ண ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக எங்கள் வீட்டில் தான் இருக்காங்க மேடம். அப்போ பீச்சுக்கு கூட்டு வேற போகணுமா ஈவினிங், அதான் என்னன்னு தெரில. ஸோ பீச்சுக்கு கூட்டு போனோன்னா அந்த vlog நான் எடுத்து போடுறேன். இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் வந்து மட்டன் கறியும் புலாவும் வந்து செஞ்சுருக்கோம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அதை தான் வந்து நாங்கள் சாப்பிட போகிறோம். அதுக்குள்ளே உங்களுக்கு இந்த அப்டேட் கொடுக்கலாம் தான். ஸோ நானும் வந்து சாப்பிட்டு ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன் போனோம். அதுக்கு தான் இந்த சுடிதார் நான் வேற. சுடிதாரோட ஆஃபர் ப்ரைஸ் என்னன்னு என் ஹஸ்பண்ட் சொல்லிட்டாங்க. இது வந்து 8500 LKRக்கு வந்து நாங்கள் கொடுக்குறோம். ஃபுல்லாகவே வந்து ஹேண்ட் எம்ப்ராய்டரி, ரொம்பவே கிராண்டான சுடிதார். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ப்ரைஸ் போட்டிருந்தாங்க. இப்போ சம்மர் சேல் அப்படின்றதால இது எங்களுக்கு பீசஸும் வந்து கம்மியாக தான் இருக்குது, ஃபாஸ்ட் மூவிங்கில் இருந்தது. ஸோ அதனால இப்போ இந்த காஸ்ட் வந்து 8500 LKR. நீங்கள் போய் வாங்கிக்கலாம். கலர்ஸும் உங்களுக்கு நான் காமிச்சிட்டேன். கண்டிப்பாக இந்த சுடிதார் சூப்பராக உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா போய் கடையில் வாங்கிக்கோங்க. ஓகே மக்களே, இதோட இந்த vlog end பண்ணுறோம். உங்களை நாங்கள் இதே மாதிரி ஒரு நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறோம்.
Yes, come.
Until then, bye bye, see you.
Bye bye.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களையும் சொல்லுங்க.
Come, bye. Say bye.
Bye சொல்லணுமா?
Come, say bye. Bye.
Bye bye. Busy busy with phone. Okay மக்களே, பாய்.